Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான். இது எது சம்மந்தமாக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆஃப்டர் ovulation நம்ம வந்து எவ்வளவு கவனமாக இருந்தால் நமக்கு பீரியட் ஆகாமல் கரு தங்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ரொம்ப டீட்டெயில்டாக ஷேர் பண்ண போகிறேன். அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா ovulation முடிஞ்ச உடனே நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணுமா, இல்லை எப்போ இருந்து நம்ம கவனமாக இருந்தால் போதும் அப்படிங்கிறத பற்றியும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த மாதிரி டவுட் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ தான் நீங்கள் வந்து ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படி இருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப வருஷமாக குழந்தைக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ப்ரெக்னென்சி நியூலி மேரிடாக இருக்கீங்க, நியூவாக ப்ரெக்னென்சி பிளான் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அக்கா எனக்கு இதை பற்றியெல்லாம் டீட்டெயில்டாக சொல்கிறதுக்கு ஆள் இல்லை, எங்கள் வீட்டில் பெரியவங்க இல்லை, இல்லைன்னா இதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது, ஸோ எனக்கு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. அதே மாதிரி இப்போது கொஞ்சம் வருஷம் ஆயிடுச்சு, குழந்தைக்காக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அப்போ எல்லாருமே என்ன கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ வருஷமாக நான் வந்து இந்த மாதிரி சில தவறுகள் வந்து பண்ணுறதுனால தான் எனக்கு கரு தங்கலையா, அப்போ நான் வந்து ஆஃப்டர் ovulation எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ மொத்தத்தில் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ovulation அப்புறமா என்ன மாதிரி இருந்தால் நமக்கு வந்து பீரியட் ஆகாமல் கரு தங்கும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கீங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் அதை பற்றி தான் ரொம்ப டீட்டெயில்டாகவே ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி பிளான் பண்ணிட்டு இருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ovulation அப்படிங்கிறது என்ன அப்படின்னா கருமுட்டை வெடித்தல் அப்படின்னு அர்த்தம். ஒரு பொண்ணுக்கு ஒவ்வொரு மாதவிடாய் சுழற்சியிலையுமே ஒரே ஒரு நாள் மட்டும்தான் இந்த கருமுட்டை அப்படிங்கிறது வெடிக்கும். அன்னைக்கு வந்து தான் அவங்களால கருத்தரிக்கவே முடியும். ஒரு பெண்ணால் ஒரு மாதத்தில் எல்லா நாளுமே கருத்தரிக்க முடியாது. அந்த கருமுட்டை வெடித்து வெளியில் வர்ற அந்த ஒரு நாள் தான் அவங்களுக்கு கர்ப்பம் தரிப்பதற்கான முக்கியமான நாள். அதை வந்து நம்ம வந்து ஒரு 5 நாள் சொல்லுவோம். என்னது அப்படின்னா ஃபெர்டைல் விண்டோ அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கருமுட்டை வெடிக்கிறதுக்கு முன்னாடி 2 நாட்கள், பின்னாடி 2 நாட்கள், மொத்தம் 5 நாட்கள். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அப்படி பார்க்கும்போது நிறைய பேருக்கு என்ன டவுட் வருது அப்படின்னா, இன்றைக்கி வந்து எனக்கு கருமுட்டை வெடிச்சிருக்கு, இல்லைன்னா இன்றைக்கி வந்து எனக்கு ovulation டே, அப்போ நான் மறுநாள்ல இருந்தே வந்து நான் ரொம்ப கவனமாக இருக்கணுமா, ovulation அப்புறமா எப்போ இருந்து நான் கவனமாக இருந்தால் போதும்? ஏன்னா நிறைய பேர் கேட்பாங்க, அக்கா எனக்கு நேற்று தான் ovulation முடிஞ்சிருக்கு, பார்த்தா நான் இன்றைக்கி ரொம்ப ஆசையாக இருந்துச்சுன்னு ஒரு சாக்லேட் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சுன்னு நான் ஒரு பப்பாளி பழம் சாப்பிட்டுட்டேன், இல்லைனா நான் வந்து கணவரோட சேர்ந்து இருந்துட்டேன், இல்லைன்னா நான் ட்ராவல் பண்ணிட்டேன், ஸோ இதனால எனக்கு கரு உண்டாகிறதுல பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சிஸ்டர்ஸ் வந்து கேட்குறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப பயப்படணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ ஆஃப்டர் ovulation அப்படின்னா இப்போ ஒருத்தருக்கு வந்து 15 நாள் இல்லை 14வது நாள் கருமுட்டை வெடிக்குது, அன்றைக்கி தான் அவங்களுக்கு வந்து ovulation டே அப்படின்னா கிட்டத்தட்ட அந்த நெக்ஸ்ட் பீரியட் டேட்டுக்கு ஒரு 20 நாள் கிட்டே இருக்குது. ஸோ 20 நாளுமே வந்து நம்ம ரொம்ப அப்படியே பயந்து போய் ரொம்ப கவனமாக சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட பயந்து பயந்து பண்ணிக்கிட்டு அப்படிலாம் இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி இருக்கணும்னு அவசியமே கிடையாது. இப்போ வந்து உங்களுக்கு இன்றைக்கி ovulation நடந்திருக்கு அப்படின்னா நீங்கள் நாளையிலேருந்தே ரொம்ப கவனமாக இருக்கணும், இன்றைக்கி நைட்லேருந்தே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் வந்து நல்லாவே டைம் எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து இந்த கருமுட்டையும் விந்தணும் சந்தித்து கருத்தரிக்கிறது மட்டும்தான் அந்த ovulation டேல நடக்குது. கருப்பதிதல் அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு முக்கியமான பீரியட். அந்த டைமில் வந்து நம்ம கவனமாக இருந்தாலே போதும், நமக்கு வந்து கரு தங்கிடும். ஸோ அப்போ அந்த கருப்பதிதல் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கருமுட்டை வந்து கருத்தரிச்சதுக்கப்புறமா அந்த நாள்லேருந்து 6லேருந்து 12 நாள் கழிச்சு தான் வந்து உங்களுக்கு அந்த கருப்பதிதல் அப்படிங்கிறது நடக்கும். 12 நாளுக்குள்ளே அப்போ தான் வந்து அந்த இம்ப்ளான்டேஷன் கருப்பதிதல் அப்படிங்கிறது நடக்கும். ஸோ அந்த டைமில் வந்து நம்ம கவனமாக இருந்தாலே போதும். இது எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ரெகுலர் பீரியடாக இருக்கிறவங்களை கணக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து ஒரு 25 நாள், ஒரு 22லேருந்து 25 நாளுக்கு அப்புறமா தான் வந்து உங்களுக்கு அந்த கருப்பதிதல் முடிஞ்சு அந்த டைமாக இருக்கும், கருப்பதிதல் நடக்கிற டைமாக இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் கவனமாக இருந்தாலே போதும். மற்றபடி நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி இது ovulation மறுநாள்லேருந்தே வந்து 20 நாளுமே நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. அதுக்காக வந்து மற்ற நாள்லாம் வந்து தவறான விஷயங்களை பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லலை. அதாவது நீங்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம், என்ன வேணாலும் சாப்பிடலாம் அப்படிங்கிறது இல்லை. ரொம்ப கவனமாக ரொம்ப பயந்து பயந்து சின்ன சின்ன விஷயத்தை கூட செய்யாமல் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறது அந்த மாதிரியெல்லாம் பண்ண வேண்டாம்னு தான் நான் சொல்கிறேன். இப்போ அந்த கருப்பதிதல் நடக்கிற அந்த டைமில் அந்த 22 நாட்களுக்கு பிறகு நம்ம எப்படியெல்லாம் இருக்கணும், என்னெல்லாம் ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் கேட்குறீங்க இந்த ட்ராவல். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து ட்ராவல். அதாவது நான் வந்து டெய்லி வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஸ்கூட்டியில் ட்ராவல் பண்ணி தான் வேலைக்கு போகிறேன். அதே மாதிரி டெய்லி ஒரு 20 நிமிஷம் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி தான் போகிறேன், ஷேர் ஆட்டோவில் போகிறேன். ஸோ இப்படி நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ இதனால தான் எனக்கு கரு தங்காமல் பீரியட் ஆகிடுறேனா அப்படின்னு. ஏன்னா ட்ராவல் அப்படிங்கிறது எல்லாராலையும் அவாய்ட் பண்ண முடியாது. இப்போ நான் சொன்ன மாதிரி இருக்கிறவங்களால கண்டிப்பாக அவாய்ட் பண்ண முடியாது, அவங்க டெய்லி போய் தான் ஆகணும். பட் இருந்தாலும் அந்த மாதிரி ட்ராவல் பண்ணுறவங்க அவாய்ட் பண்ணணும்னு அவசியமும் இல்லை. அந்தளவுக்கு வந்து நம்மளோட கரு வந்து ஸ்ட்ராங் இல்லாமல் இருக்காது, ரொம்ப பாதுகாப்பாக தான் உள்ளே இருக்குது. ஸோ அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ராவல்னால வந்து உங்களுக்கு வந்து அது கருவை பாதிக்காது. எப்போ வந்து நீங்கள் ரொம்ப கவனம் செலுத்தணும் அப்படின்னா, ரொம்ப லாங் ட்ராவல் நான் போகிறேன், ஒரு 4-5 நாள் அலைஞ்சு திரிஞ்சு வர போகிறேன், இல்லை நான் வந்து பக்கத்தில் இருக்க ஊருக்கு என் ஹஸ்பண்டோட பைக்லேயே போக போகிறேன், ரோடு வந்து பார்த்திங்கன்னா குண்டு குழியுமா இருக்கும், இல்லைன்னா நான் ஆட்டோவில் போகும்போது மேலே கீழே குதிக்கும், பஸ்ஸில் போகும்போது மேலே கீழே குதிக்கும், நான் ஒரு நைட்டு ஃபுல்லாக ட்ராவல் பண்ண போகிறேன் அப்படின்ற விஷயங்களை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணால் போதும். மற்றபடி இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். மைண்டை வந்து மைண்டு ஃப்ரீயாக இருக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கையில் துணி துவைக்கலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. தாராளமாக கீழே உட்காந்து சமணம் போட்டு கையில் வந்து துணி துவைக்கிறது தப்பே இல்லை. ஆனால் ரொம்ப ஹெவியான பெட்ஷீட்டு அந்த வந்து நான் குனிஞ்சுக்கு ரொம்ப பிழிஞ்சு குனிஞ்சு குனிஞ்சு நான் ஹெவியாக நான் ஒரு ஆளாக பண்ணுறேன் அப்படின்றத பண்ணக்கூடாது. வயிறு வந்து ரொம்ப மடங்கக்கூடாது, அந்த மாதிரி கவனமாக இருக்கணும். அதே மாதிரி அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாப் போடுறது நிறைய பேர் கேட்குறீங்க. நார்மலாக நம்ம வீட்டில் வந்து அந்த மாப் ஸ்டிக் வச்சு மாப் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் சேஃபாக மெதுவாக நீங்கள் போடலாம், தப்பே கிடையாது. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கீழே உட்காந்து உட்காந்து துணியில் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி வீடு ஃபுல்லாக அந்த மாதிரியெல்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி மட்டும் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேண்டாம். அதுக்கு அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லரிங் கேட்குறீங்க. நிறைய பேர் வந்து நாங்கள் டெய்லரிங் ஒர்க் பார்க்குறேன், ஸோ அப்போ நான் வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாதா அப்படின்னு. ஸோ அந்த மாதிரியும் இல்லை, நீங்கள் வந்து தாராளமாக டெய்லரிங் பண்ணலாம். பட் உங்கள் பாடியை வந்து ரொம்ப ஹீட் ஆகாமல் மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். அதே மாதிரி இப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் நீங்கள் வந்து டெய்லரிங் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து பிரிச்சுக்கிட்டு ஒரே நேரத்துலேயே அப்படி இல்லாமல், அதாவது ஒரேடியாக ஒரு 2 மணி நேரம் நான் மிஷினில் உட்காந்தேன், 1 மணி நேரம் மிஷினில் உட்காந்தேன் அப்படி இல்லாமல் அதை வந்து ஒரு அரை மணி நேரமாக பிரித்து பிரித்து கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து எழுந்து நடந்து மூவ் பண்ணி கொஞ்சம் அந்த நல்ல தண்ணி நிறைய குடிச்சிக்கிட்டு உடம்பு ஹீட் ஆகாமல் நீங்கள் பண்ணிக்கலாம், தப்பில்லை. அதுக்கப்புறமா நீங்கள் பண்ணக்கூடாத விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாடிப்படி ஏறி ஏறி இறங்கலாமான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நீங்கள் வந்து இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கீங்க, செகண்ட் ஃப்ளோரில் இருக்கீங்க, ஒரு நாளைக்கு 2-3 முறை தான் ஏறி இறங்குறீங்கன்னா தாராளமாக ஏறி இறங்கலாம். ஆனால் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா ரொம்ப படபடன்னு குதிச்சு குதிச்சு ஓடி ஓடி ஸ்லிப் ஆகுற மாதிரி அந்த மாதிரியெல்லாம் எதுவும் பண்ணாமல் நிதானமாக மெதுவாக நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 2-3 முறை ஏறி இறங்கலாம், எந்த தப்புமே இல்லை. மற்றபடி உணவு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ கூட ரீசெண்டாக ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அடிப்பைப்பில் தண்ணி அடிக்கலாமான்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப நான் மொத்தத்தில் சொல்கிறது என்ன அப்படின்னா வயிறை வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாத அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணலாமோ அது எல்லாமே நீங்கள் பண்ணிக்கலாம். ஃபுட்டுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் வந்து ஜங்க் ஃபுட், அப்புறமா வந்து ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரியான ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்கள், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை சர்க்கரையில் செஞ்ச உணவுகள், மைதா உணவுகள், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப காரசாரமான ரொம்ப அப்படி உங்கள் உடம்பு உடல் சூடு அதிகரிக்கக்கூடிய உணவுகள், பழங்கள்னு பார்த்தா பப்பாயா, பலாப்பழம், மாம்பழம் இந்த மாதிரியான உணவுகள் அதை எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். அவாய்ட் பண்ணிவிட்டு முளைக்கட்டின பயிறு, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நிறைய சோயா அதிகமுள்ள உணவுகள், இது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஹெல்த்தியான காய்கறிகள் சேஃபாக அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டாலே போதும், உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக கருத்தங்கிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம padithadhilpidithadhu சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, bye, thank you.